ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த எந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த எந்த பூத வேதாளத்தை சித்தி பண்ணால் மிக விரைவில் சித்தியாகும், அந்த பூத வேதாளமானது வந்து இவர்களுக்கு வந்து செட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு பக்கம் போய் பூத உபாசனை எடுத்தோம், வேதாள உபாசனை எடுத்தோம், ஆனால் வந்து அது சரியான முறையில் சித்தி ஆகலை சாமி, அதுக்கு என்ன சாமி பண்ணுறதுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்து போகக்கூடிய ஒரு சில பூத வேதாளங்கள் இருக்குது. அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து இந்தந்த தெய்வம், இந்த இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இந்த குட்டிச்சாத்தான், இந்த இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இந்த யட்சிணி, இந்த இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இந்த மோகினி அப்படிங்கிற மாதிரி இந்த இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில பூத வேதாளங்கள் வந்து இருக்குது. இப்போ அதை வந்து முறையாக உபாசனை எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது வந்து ரொம்பவுமே வந்து ரிஸ்க் எடுத்து பண்ண வேண்டியதில்லை. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒத்து போகாத குட்டிச்சாத்தான், இந்த மாதிரி பூத வேதாளங்கள், யட்சினிகள், அதே மாதிரி ஜின்னு, இப்படியெல்லாம் பூரா நிறையா இதே வந்து எடுத்துக்கிறாங்க. எடுத்துகிட்டு அது என்னாகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில நேரங்களில் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் செய்யாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னாக்க இடையில ஏதாவது விட்டுட்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு எதிராக வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு, அதாவது இவங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இதாக இருந்ததுன்னா அப்போ இவங்களுக்கு எதிராக திரும்பி நிற்கும். அப்போ இவங்க சொல்லக்கூடிய எந்த ஒரு வேலை செஞ்சாலும் இவங்களுக்கு எதிரான ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில இருக்கும். இதை வந்து முறையாக தொழில் படித்தவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து அவங்களுடைய ராசி நட்சத்திரங்கள் பார்ப்பாங்க. அப்போ பிரசன்னம் வச்சு பார்த்துட்டு அப்போ அவங்களுக்கு என்ன விஷயங்கள் செட் ஆகும், அப்போ அவங்களுக்கு வந்து ஒத்து போகக்கூடிய தேவதைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் அதுக்கப்புறம் தான் வந்து முறையாக வந்து இதை பற்றி இது பண்ணுவாங்க. இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் வந்து வியாபார நோக்கில் நிறையா போயிட்டுருக்கு. இப்போ என்னென்னா போன மாத்திரத்தில் அவ்வளோ ஆகும் எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி காசு வாங்குறதுல குறியாக இருக்காங்களே தவிர, அது சரியான முறையில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு இப்படி என்ன விஷயங்கள் இப்படியான முறைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்கிறக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு வேளை தெரியலையா, இல்லை தெரிஞ்சும் சொல்லாமல் இருக்காங்களா அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு தெரியல. சரி, அதை பற்றி பேசுனோம்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமா போயிட்டே இருக்கும். சரி, இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பூத வேதாளங்கள், சரிங்களா? அதாவது வந்து இந்த அஷ்டகர்ம வேலைகள், ரெண்டாவது வந்து இந்த பூத வேதாளங்கள் சித்தி பண்ணிக்கிட்டாங்கன்னா எண்ணற்ற அறிவு சித்திகள் வந்து அதிகமாக கொடுக்கும். அதாவது இந்த ஞான சித்திகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அருள்வாக்கு குறியெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக ஓடும். ரெண்டாவது வந்து இந்த ஜன விஷயம் பண விஷயமெல்லாம் ரொம்ப அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அஷ்டகர்ம தொழில்கள், அதே மாதிரி உங்களுக்கு வேண்டாத நபர்கள் எதிரிகள் இருந்தாங்கன்னா எதிரிகளை தவிடுபடி ஆக்கி கொடுக்கும். இப்படி வந்து எண்ணற்ற காரியங்கள் வந்து செய்யும் சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ அப்படியான பூத வேதாளங்கள் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன பூத வேதாளம்னு சொல்லி முதல்ல பார்ப்போம், சரிங்களா? இப்போ முதல்ல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அஸ்வினி.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து உபாசனை எடுக்கக்கூடிய பூத வேதாளம் என்னென்னு கேட்டிங்கன்னா நாகயு நாகயுதபாணி, சரிங்களா? நாகாயுதபாணி பூத வேதாளத்தை எடுத்தாங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான இது வந்து அவங்களுக்கு நல்லாயிருக்கும், சரிங்களா? அடுத்தது வந்து பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வஜ்ரதாரி பூத வேதாளம், கிருத்திகை நட்சத்திரம் வைராகிய பூத வேதாளம், ரோகிணி கட்கதாரி பூத வேதாளம், மிருகசீரடம் ஞான பூத வேதாளம், திருவாதிரை தோமர பூத வேதாளம், புனர்பூஷம் வக்ரதந்த பூத வேதாளம், பூஷம் விஷால நேத்திர பூத வேதாளம், ஆயில்யம் ஆனந்த பைரவ பக்த பூத வேதாளம், மகம் ஞான சகந்த பக்த பூத வேதாளம், பூரம் தர்பகர பூத வேதாளம், உத்திரம் வீரபாகு சேக சேவக பூத வேதாளம், அஸ்தம் சூரபத்ம துவம் துவம்ச பூத வேதாளம், சித்திரை தாரகாசுர இம்ச பூத வேதாளம், சுவாதி ஆனந்த குகபக்த பூத வேதாளம், விசாகம் சூரநிபன பூத வேதாளம், அனுஷம் சண்டகோப பூத வேதாளம், கேட்டை சிங்க புகாசுர இம்சபூத வேதாளம், பூரா அடுத்தது மூலம் பராக்கிரம பூத வேதாளம், பூராடம் மகோதர பூத வேதாளம், உத்திராடம் ஊர்த்துவ சிகாபந்த பூத வேதாளம், திருவோணம் கதாபரணி பூத வேதாளம், அவிட்டம் சக்கரபாணி பூத வேதாளம், சதயம் பேருண்ட பூத வேதாளம், பூரட்டாதி கோரரூப பூத வேதாளம், உத்திரட்டாதி குருபைரவ சேவக பூத வேதாளம், ரேவதி குரோதன பேரவ பக்த பூத வேதாளம். இந்த பூத வேதாங்களை வேதாளங்களை வந்து முறையாக வந்து அவங்கவங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கு ஒத்து போகக்கூடிய பூத வேதாளங்கள். இப்போ இதை வந்து முறையாக இதற்குண்டான பூஜை முறைகள், இதற்குண்டான சடங்கு முறைகள் செய்து இதை வந்து முறையாக சித்தி பண்ணி வச்சுட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான அஷ்டகர்ம வேலைகள் முதல் ஜால வேலைகள்லேருந்து அருள்வாக்கு குறி சொல்கிறதுலேருந்து இன்னும் எண்ணற்ற காரியங்கள் வந்து ரொம்ப அதிவிரைவில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சித்திரவழி நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இனி இந்த பூத வேதாளங்களை வந்து எப்படி சித்தி பண்ணுறது, அந்த முறைகள்லாம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரி நண்பர்களே, சரி மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.